அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தூய எண்ணத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு முக்கியமான பிரார்த்தனையை நாம் பார்க்க இருக்கின்றோம். பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஏராளமான துவாக்கள் செய்ய வேண்டும் என்று நபிகளார் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பிரார்த்தனை என்னவென்றால், நம்மோடு வாழக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் இறந்த பிறகு அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஜனாசா தொழுகையில் நாம் கலந்து கொண்டு அந்த ஜனாசா தொழுகையில் அவருக்காக நாம் துவா செய்வோம். அதே போன்று தனிப்பட்ட முறையில் அன்னாருக்காக அவர்களை அடக்கம் செய்து விட்ட பிறகு அல்லாஹ்விடத்தில் துவா செய்வது வழக்கம். கூடுதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துவிட்ட உங்களுடைய சகோதரருடைய வீட்டுக்கு நீங்கள் சென்றால், ஒரு சகோதரர் இறந்துட்டார்னு சொன்னா அவருடைய ஜனாசாவை நாம் பார்க்க செல்வோமா இல்லையா? முதல்ல அதான் செய்வோம், அதை போய் பார்த்துட்டு வருவோம் அந்த ஜனாசாவை. அப்படி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நீங்கள் அந்த ஜனாசாவுக்காக ஒரு துவாவை நீங்கள் செய்ய வேண்டும் என்று என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தராங்க. இதில் நம்மில் பெரும்பாலானோர் மனனம் இல்லாத ஒரு நிலை கூட இருக்கலாம். மனனம் செய்து அதை ஓதக்கூடிய மக்களாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதே சமயத்தில் நம்ம இந்த துவாவை மனப்பாடம் பண்ணாம ஓதாம இருந்தோம்னு சொன்னா இனி வரக்கூடிய காலங்கள் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை மனனம் செய்து இறந்துவிட்ட அந்த சகோதர சகோதரிகளுக்காக நாம் துவா செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் இறந்து விட்டால் அந்த முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்தொடர்வது இன்னொரு முஸ்லிமுக்கு கடமையாகும் அப்படிங்கிறாங்க சொல்லலாம். அது கடமையாகவே நமக்கு ஆக்கி தந்திருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் வாழும் பொழுது அந்த முஸ்லீமிடத்துல நாம் எப்படி வேண்டுமானாலும் பழகி இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் அந்த முஸ்லிம் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்காக நாம் துவா செய்வது நம் மீது மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக இருக்கிறது. ஏன்னா அதைத்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. எதிர்பார்க்காட்டா நாம செய்யணும். இறைவா, இவருடைய பாவங்களை மன்னித்திரு, இவருடைய கபருடைய வாழ்க்கையை லேசாக்கியா அல்லாஹ், மறுமையில இவருடைய விசாரணையை லேசாக்கு, நல்ல அடியார்களோடு இவரை நீ எழுப்பு அப்படிங்கிற மாதிரி நாம் துவா செய்யக்கூடிய நேரத்துல அது சில நேரங்களில் அந்த துவா அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டது என்று சொன்னால் அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமா இருக்கும். அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மோடு வாழக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் யாராவது இறந்து விட்டால் முடிந்த அளவுக்கு முஸ்தீப் எடுத்து என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், அந்த ஜனாசா தொழுகையில பங்கெடுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த ஜனாசாவை பார்த்து இந்த மாதிரியான துவாக்களை செய்வதற்கு நாம் என்ன செய்யணும், முயற்சி செய்ய வேண்டும். அழகான ஆழமான அர்த்தங்கள் கொண்ட இந்த துவா சின்ன ஒரு துவா தான். நான் ஒரு தடவை அதனுடைய துவாவை சொல்லிட்டு அதனுடைய அர்த்தத்தையும் நான் சொல்றேன். அதன் பிறகு நாம் ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லுவோம். இந்த இடத்த மனப்பாடம் பண்ண முடியாது, வரக்கூடிய காலங்கள் என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ் அதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுத்தரக்கூடிய இந்த துவா முஸ்லிம்ங்கிற ஹதீஸ் கிரந்தத்துல முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது செய்தியாக, முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த துவா எப்படி ஆரம்பித்து தராங்க ரசூலுல்லாஹ் நமக்கு? அல்லாஹும் மக்ஃபிர்லி அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அல்லாஹும் மக்ஃபிர்லி, அதுக்கப்புறம் ஒரு டேஷ். அந்த டேஷ்ல என்ன வருதுன்னு சொன்னா இறந்தவருடைய பெயர் வரணும். இப்படியே சொல்லி தராங்க. யாரை போய் நம்ம பார்க்க போறோமோ அந்த ஜனாசா அவருடைய பெயரை சொல்லி அல்லாஹ் மக்ஃபிர்லி, அதுக்கப்புறம் அவங்க பேர் வரணும். யார் இறந்திருக்கிறாங்களோ அந்த பேர். அதுக்கு என்ன அர்த்தம்? இறைவா இன்னாரை நீ மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் இவரை நீ மன்னிப்பாயாக. அடுத்தது வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹ்தியீன, நேர்வழி பெற்றவர்களுடன் சேர்ந்து இவரது தகுதியை நீ உயர்த்துவாயாக. நேர்வழி பெற்றவர்களுடன் சேர்ந்து இவருடைய தகுதியை உயர்த்துவாயாக. வஹுலுஃஹு ஃபீ அகிபிஹி ஃபில் காபிரீன, இவர் விட்டு சென்றவர்களுக்கு நீ பொறுப்பாளனாவாயாக. சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு அழகான பிரார்த்தனை பாருங்க. இவர் யாரெல்லாம் விட்டுட்டு போயிருக்கிறாரோ, இவருடைய பிள்ளைகள், இவருடைய சொந்த பந்தங்கள், இவர் யார் அரவணைத்து கொண்டிருந்தாரோ அந்த மக்களுக்கு நீ பொறுப்பாளனாவாயாக அப்படிங்கிற மாதிரியான வாசகம் இந்த இந்த வாசகத்துக்கு உண்டான பொருள். அடுத்தது வகுஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன். அகிலத்தின் அதிபதியே, அண்ட சராசரத்தின் இறைவனே, இவரையும் எங்களையும் நீ மன்னிப்பாயாக. பாருங்க, ஒரு மௌத்து வீட்டுக்கு போனா எது மாதிரியான துவாவை இந்த ஜனாசாவுக்காக செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் கத்து தராங்க பாருங்க. அகிலத்தின் இரட்சகனே, அகிலத்தின் அதிபதியே, இவரையும் எங்களையும் மன்னிப்பாயாக. வஃப்சுஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வ நவ்விர் லஹு ஃபீஹி. இவரது மண்ணறையை விசாலமாக்குவாயாக. அடுத்தது இவர் சேரக்கூடிய இடம் எங்கதான்? கபரு தான், மண்ணறைக்கு தான் போக இருக்கிறாரு. அந்த மண்ணறையை இவருக்கு யா அல்லாஹ் நீ விசாலமாக்குவாயாக, மேலும் அதில் இவருக்கு ஒளியை ஏற்படுத்துவாயாக. எவ்வளவு அழகான பிரார்த்தனை பார்த்தீங்களா அன்புக்குரிய சகோதரர்களே. மண்ணறை என்பது சாதாரண ஒரு இடம் கிடையாது, அது ஒரு மோசமான ஒரு இடம். நாம் எல்லாருமே அந்த இடத்தை கண்டிப்பாக சந்திக்க இருக்கிறோம். அடுத்த ஸ்டேஜ் மண்ணறை தான். இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது வீணு விளையாட்டு, நிரந்தரம் இல்லாம நிரந்தரம் இல்லாதது. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த உடனேயே நம்மை கொண்டு ஃபர்சஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திரைமறைவு வாழ்க்கையில கொண்டு போய் தள்ளிடுவாங்க. அது சாதாரண இடம் இல்லை, அது நெருக்கும் சில நேரங்கள்ல. இந்த கபர் என்ன செய்யும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க, அது நெருக்கும். அப்படி நெருக்கும் பொழுது விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று என்ன செய்யும்? அப்படி பின்னி கொள்ளும். அது கடுமையான ஒரு நெருக்கமா இருக்கும். நல்லவர்களுக்கு அப்படி நெருக்காது. அப்படி நெருக்கிறது நல்லவர்கள் தெரிஞ்ச உடனே அது நெருக்கிறத விட்டுரும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த அந்த கபர் அப்ப என்ன செய்யணும்? விசாலமாக்கணும். கண்ணுக்கெற்ற தூரம் வரைக்கும் அந்த கபர் விசாலமாகணும். அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அந்த துவாவை தான் இதுல வருது. இறைவா, இவரது மண்ணறையை நீ விசாலமாக்குவாயாக, மேலும் இதில் அவருக்கு ஒளியை ஏற்படுத்து, நவ்விர் லஹு அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் கத்து தராங்க. இதே ஒரு நாலு வா வாசகங்கள், நாலு வார்த்தைகள், நாலு வரிகள் கொண்ட ஒரு துவா தான். இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், மனப்பாடம் பண்ணிக்குவோம் இன்ஷா அல்லாஹ். நான் ஒரு தடவை ஒரு சொல்லித்தரேன், திரும்ப நீங்க சொல்லுங்க. அல்லாஹும் மகஃபிர்லி, அப்புறம் டேஷ், இந்த டேஷ்ல யார் இறந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய பேரு. அல்லாஹும் மகஃபிர்லி வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹ்தியீன வஹ்லுஃப்ஹு ஃபீ அகிபிஹி ஃபில் காபிரீன வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வ நவ்விர் லஹு ஃபீஹி. இன்னொரு முறை அல்லாஹு மக்ஃபிர்லி டேஷ், அதுல இறந்தவருடைய பெயரு, வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹ்தியீன வஹ்லுஃப்ஹு ஃபீ அகிபிஹி ஃபில் காபிரீன வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வ நவ்விர் லஹு ஃபீஹி. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துவாவை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்வோம். வாட்ஸ்அப் குழுமத்தில் உங்களுக்கு நம்ம போட்டு விடுவோம். உடனடியாக மனனம் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இறந்து விட்ட நம்முடைய சகோதரர்களை நாம் சந்திக்கக்கூடிய தருணத்தில் இந்த துவாவை ஓதக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி பல்வேறு துவாக்களை மனனம் செய்து நம்முடைய வாழ்க்கையில அதை ஓதக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி.